வணக்கம் உறவுகளே, நான் IRAVATHAM MEDIA Shanmuga Malar பேசுகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை என்ற ஒரு லட்சிய பயணத்தோட நம்ம பயணித்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கோரிக்கையை தான் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளே அவங்க நிறைவேற்றணும், வாக்குறுதி கொடுக்கணும். வாக்குறுதி கொடுத்தா நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம வாக்களிப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பயணித்துக்கிட்டு இருக்கிறோம். அதே சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதிகளில் இன்றைக்கி ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய, தனக்காக தமக்கு முக்கியத்துவம் இருக்கிற தொகுதிகளில் கூட முக்கியத்துவம் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி இன்றைய அரசியல், அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம சமூகம் சார்ந்த மக்கள் வாக்களித்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு ஏமாற்றம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கி பார்க்கப்படுது. ஐயா தங்கராசு அவர்கள், அதாவது தேவேந்திரகுல வேளாளர் தன்னார்வ அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடியவர் திரு மா தங்கராஜ் அவர்கள் இன்னைக்கு இப்போ நேற்றைய தினம் வலைதளத்தில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியை மக்கள் அனைவருமே பார்த்துருக்குறாங்க. அது மக்களிடத்தில் ஒரு போற்றத்தக்க ஒரு விஷயமாக கருதப்பட்டிருக்குது. அவருடைய எண்ண ஓட்டங்களை தான் இன்னைக்கு மக்களுடைய எண்ண ஓட்டங்களை இன்னைக்கு பிரதிபலிச்சிருக்கிறாரு. முதல்ல அவருக்கு வாழ்த்து தெரிவிப்போம். அவர் இவ்வளவு நாட்களாக வாயே திறக்காமல் இருந்தாங்க. அது ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கு பெற்றுக் கொடுத்ததற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நன்றி உள்ள ஒரு சமூகமாக இருப்போம், எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றமும் நீங்கள் தான் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றதையும் அந்த காரணத்துக்காகவும் அவர் மௌனமாக இதுவரைக்கும் இருந்து கொண்டிருந்தார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவர் வாய் திறந்து பேசியிருக்கிறார். இதைத்தான் மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதை வாய் திறந்து முன்னாடியே அவர் பேசியிருந்தா அவர் இந்த சமூகத்தில் இன்னும் இந்த மக்களுடைய கோரிக்கைக்கு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கும் என்பதுதான் அவருடைய பதிவு இன்னைக்கு மக்களிடத்தில் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அவர் ஒரு அரசியல் ஆளுமை மிக்கவர், அரசியல் தெரிந்தவர், அரசியல் கற்றறிந்தவர்.
அவருக்கும் இந்த மக்கள் எந்த அளவுக்கு பயணித்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த மக்களுடைய எண்ண ஓட்டம் என்ன, இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்களுடைய லட்சியம் என்ன, அவர்களுடைய பயணங்கள் என்பதை வந்து ரொம்ப ஆழமாக துல்லியமாக ஒவ்வொரு மனதில் உள்ள கருத்தை வந்து இன்றைக்கி வந்து அவர் உள்வாங்கித்தான் இந்த கருத்தை வந்து அவர் பேசியிருக்கிறார். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து திராவிட கட்சிகள் வந்து 60-70 ஆண்டுகளாக வந்து இலவச வாக்கு வங்கியாக பயன்படுத்தியது போல வெறும் இலவச வாக்கு வங்கியாகத்தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி இன்று வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு கூட்டணி என்ற ஒரு போர்வையில் மட்டும் அவங்க கொடுத்துட்டு இன்றைக்கி அவங்கள ஏற்றி வச்ச ஏணியாக ஒன்றுமே இல்லாமல் தமிழகத்தில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி எவ்வளோ சமுதாயத்தோட எத்தனை கட்சிகளோட சண்டை போட்டு அவர்களோட பயிற்சி செய்து எத்தனை மதங்களாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து அதர்களாக ஒரு ஒரு மதத்துக்குள்ளே இருந்துட்டாலும் கூட இன்றைக்கி மதத்துக்குள்ளாக ஒன்றாகி இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியை ஒரு போற்றக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கி வளர்த்து ஒரு ஏணியில் ஏற்றி விட்டு இன்றைக்கி உச்சியில் போய் உக்காந்த பின்னாடி ஏற்றி விட்ட ஏணியை உதறி தள்ளிட்டு மற்றவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இந்த சமுதாயத்தை மறுபடியும் பின்னடைவுக்கு கொண்டுட்டு போய் திராவிட கட்சிகளை செய்கிற வேலையை வந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களான்னு தோணுது. ஏன் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு தென் மாவட்டங்களில் வந்து ஒரு மகத்தான வாக்குகள் இருக்கிறது என்பது வந்து அவங்களுக்கு தெரியாதா? ஏன் தேவேந்திரர்களுக்கான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நீங்கள் நிறுத்துங்க. இங்கே கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த கட்சியில் எந்த தொகுதியில் நீங்கள் எங்கே கொடுத்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. அவர்கள் கூட்டணி தர்மத்தோடு போகட்டும். நாங்கள் எங்களுடைய சமூகத்தினுடைய ஒரு கோரிக்கை பட்டியல் வெளியேற்றமும் அதை வந்து அந்த இடம் பெறணும். பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்குறுதியில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை எப்படி பெற்றுக் கொடுத்தோமோ அதே போல் பட்டியல் வெளியேற்றத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த வாக்குறுதி லிஸ்ட்டில் வந்து வரணும். அப்படி வந்தால் தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து முழுமையாக வாக்களிப்பாங்க. இதே சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதிகள்லையும் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வேட்பாளர் நிறுத்துங்க. எங்கள் சமுதாயத்தில் யாரும் கற்றறிந்தவர்கள் இல்லையா? பணக்காரர்கள் இல்லையா? அறிவு சார்ந்தவர்கள் இல்லையா? இந்த சமுதாயத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருமே இல்லையா? அப்படிப்பட்ட நபர்களை வந்து இந்த சமூகம் மக்கள் அதிகமாக வசிக்கிற தொகுதிகளில் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம வேறு யாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதாக இன்றைக்கி அதை அறிவிக்கும் போது இப்போது எம்மை போன்றவர்களும் ஐயா மா தங்கராஜு அவர்கள் போன்றவர்கள் வந்து இன்னைக்கு வலைதளத்தில் பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கிறீங்க. இது எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக இன்னைக்கு பேசும் பொருளாக ஆயிருச்சு. தேவேந்திரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்ற மற்ற சமுதாய மக்களுக்கெல்லாம் பொது அரசியலை கொடுத்து அவர்களை வளர்த்து விடும் போது இந்த சமுதாயத்தை மட்டும் வெறும் இலவச வாக்கு வங்கிக்கு மட்டும் பயன்படுத்தி குதிரை சவாரி செய்யலான்ற எண்ணங்கள் மட்டும் இன்னும் ஒருபோது வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் வந்து விரும்பவும் மாட்டாங்க. அதுக்கு வந்து உறுதுணையாகவும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தேவேந்திரனும் இன்னைக்கு வந்து கற்றறிந்தவன் இளைஞர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு வந்து துடிப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் சமுதாயத்துக்கு அரசியல் அதிகாரம் இல்லாத சூழல் இருக்குது? ஏன் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்ற கேள்விக்குறியா இருக்குது? இதை நிறைவேற்றி கொடுக்கறவங்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு தேவேந்திரனும் ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இடத்துலையும் தீப்பிழம்பு போல நெருப்பு பிழம்பு போல கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல தேவேந்திரர்களுக்கு முக்கியமான தொகுதியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வச்சு ஒரு தேவேந்திரர்களை நிறுத்துறதுக்கு கூட உங்களுக்கு மனமில்லை என்றால் அப்ப எப்படி நீங்க இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை நீங்க அரசியல் மயமாக்கப்படுறீங்க? எத்தனை கட்சிகளோட திராவிட கட்சிகளோட ஃபைட் செய்து அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு தானே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிகளோட வர்றாங்க. அப்படி வர்ற நபர்களுக்கு கூட நீங்க முக்கியத்துவம் கொடுக்காம எங்க சமுதாயத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு சமூக பற்றாளர்களை, இந்த இந்தியாவை நேசிக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே இல்லையா? இந்த தலைவர்கள் கொடுங்க. பாரதிய ஜனதா சார்பாக நீங்க வேட்பாளரை கொடுங்க. கொடுத்து ஏன் சமூகத்தையும் பொது அரசியலை கொண்டுட்டு வாங்க. அப்படி செய்தால் கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து நாங்கள் துணையா இருப்போம். கூட்டணி என்பது அவர்களுடைய கட்சியினுடைய வெளிப்பாடு, ஒரு சமூகத்தினுடைய வெளிப்பாடு கிடையாது. ஒரு சமூகத்தினுடைய வெளிப்பாடு அந்த சமூகத்தினுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம், அதற்கும் இந்த சமூகத்தினுடைய அரசியல் அதிகாரத்தையும் உருவாக்கி கொடுக்கணும். இதுதான் இந்த சமூகம் வைக்கிற கோரிக்கையா இருக்குது. கட்சிகள் கூட்டணிக்குள்ள வருவாங்க, போவாங்க, அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா ஒட்டுமொத்த சமூகமும் வந்து இந்த சமூகத்திற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும் போது தான் இந்த கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். தென் மாவட்டங்களில் வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க முடியும். அதை தவிர்த்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வெறும் இலவச வாக்கு வங்கியாக மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வீணடிக்கப்படும், சிதறடிக்கப்படும். இது ஒரு கேள்விக்குறியான விஷயமாயிரும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நிலைப்பாடு பட்டியல் வெளியேற்றத்திற்கு வாக்குறுதியும், அதே போல தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கான முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியில் நீங்கள் பாரதிய ஜனதா சார்பாக நீங்கள் வேட்பாளரை கொடுங்க. இதுதான் இந்த மக்களுடைய நிலைப்பாடு. இதை பாரதிய ஜனதா கட்சி, தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இது செய்கிறது போல தெரியவில்லை. அரசியலை வந்து இது எப்படி நகர்த்துவதென்று அவர்களுக்கு புரியவில்லை. ஏனென்றால் தென் தமிழகத்தில் பெருவாரியாக வசித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்கு சக்தி என்னென்று கூட அவங்களுக்கு புரியலை. ஆனால் மேலிடத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களாச்சும் இங்கே உற்று நோக்கி தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அமோகமான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக கிடைக்கும் என்பது இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் சார்பாக இந்த பதிவை வந்து உணர்த்துகின்றோம். சண்முகமல்லர்.